நீங்கள் எப்போ சார்ட்டர்ட் அக்கௌண்டடாக ஆகணும்னு முடிவு பண்ணீங்க?
அஃப்கோர்ஸ் என்னோடய காலேஜ் முடித்த பிறகு நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆகணுன்னே ஆசைப்படலை. பட் எங்கள் அக்கா அண்ணாலாம் ஏதோ ஒரு படிப்பு படிச்சிருந்ததுனால சரி நம்மளும் வேறு வழி இல்லை, அது ஒரு பியர் ப்ரெஷர்னு சொல்லுவாங்கள்ல, நானும் ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதுனால ரொம்ப ஆசையே இல்லாமல் தான் அந்த கோர்ஸை கஷ்டப்பட்டு தான் படித்து முடித்தேன் ஆக்சுவலாக.
மேம், நீங்கள் ஒரு ப்ளேவும் டைரக்ட் பண்ணியிருந்தீங்க, ஒரு சில பல நிமிடம்னு. அதோட அனுபவங்கள்லாம் எப்படி இருந்துச்சு?
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானாக திடீர்னு எடுத்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு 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 ஃபுல் ப்ளே எழுதி முடித்தேன். எனக்கு அந்த ஃபார்மேட்டு பரவாயில்ல, நம்ம எப்படி எழுதிட்டோம் அப்படின்னு தோணுச்சு. அது ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப நல்ல அனுபவமாக வந்து நடிகர்களை இயக்கிறது அதெல்லாம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சில உதவிகள் தான் துறையிலேருந்து, நாடகத்துறையிலேருந்து உதவிகள்லாம் எடுத்துக்கிட்டு கிரின்னு எனக்கு ஹெல்ப் பண்ணார். ஸோ அந்த அனுபவம் ரொம்ப ஒரு பெரிய லேர்னிங்காக இருந்துச்சு எனக்கு நிச்சயம்.
இதுக்கப்புறம் வந்துட்டு ஏதாச்சும் ப்ளே வந்து டைரக்ட் பண்ணுற ஐடியா உங்களுக்கு இருக்கா?
டைரக்ட் பண்ணுற ஐடியா இல்லை, ஆனால் ப்ளேயில் நடிச்சுட்டு தான் இருக்கேன் நான். ஸோ மற்றவங்க டைரெக்ஷனில் நடிக்கணுன்றது இருக்குது. அதில் எழுத்தில் நான் ஏதாவது இன்புட் என்னால் கொடுக்க முடிஞ்சால் எனக்கு எழுதுறதுல ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ப்ளே எழுதுனேன் அப்படின்ற அர்த்தத்தில். ஸோ எழுதணும் அப்படின்ற ஆசை நிறையா வச்சுருக்கேன். சிறுகதைகள், முழு கதைகள், திரைக்கதை அந்த மாதிரி.
பொதுவாக பெண்கள் சினிமா துறையில் இடத்த தக்க வைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. நீங்கள் எந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா நான் லேட்டாக நடிக்க வந்ததுனால எனக்கான ஒரு அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்குல்ல, ஒரு அம்மா ரோல் அப்படின்றது வந்து அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் நிறையா இருந்த மாதிரி தோணுச்சு. மிடில் ஏஜ்டு ரோல்ஸு, கேரக்டர் ரோல்ஸுக்கு ஆக்டர்ஸ்க்கு நிறையா தேவை இருக்கிறதா எனக்கு தோணினதுனால நான் கரெக்டாக ஃபிட்டு நானே அப்படின்னு தோணுச்சு. ப்ளஸ் என்னுடைய ஒர்க்கு பிடிச்சிருந்துச்சு ஆடியன்ஸுக்கு, மக்களுக்கும் டைரக்டர்ஸ்க்கும் ஏதோ ஒன்று ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்றதும் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒன்று புதுசாக இருக்கிறதா உணர்ந்தாங்கன்றதுனால நான் ஐ பீன் லக்கி அப்படின்னு நான் சொல்லணும்.
மேம், உங்களை பார்க்கும்போதே ரொம்பவே யங்கா தெரியுறீங்க. ஆனால் சில படங்களில் 50-60 ஏஜ் இருக்கிற கேரக்டர் உங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அப்படி ரொம்ப தோணும். ஏன்னா இப்போ லப்பர் பந்தில் நடிச்சேன்னா அது ஒரு அருமையான கேரக்டர். ஆனால் உடனே அடுத்தது அதை விட ஒரு ஆயா ரோல் தான் கூப்பிடுவாங்க. ஸோ ஒரு மிடில் ஏஜில் நம்ம எப்படி இருக்கிறோமோ அந்த மாதிரி ரோல்ஸ் பண்ணணுன்றது டெஃபினட்டாக ஆசை தான். ஏன்னா எப்படியும் இன்னும் சில வருடங்கள் ஆச்சுன்னா நம்ம ஆயா தான். ஸோ இருக்கவே இருக்குது, ரொம்ப ஓல்டர் ரோல்ஸ் பண்ணுறதுக்கு நிறையா வருஷங்கள் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எப்படி இருக்குமோ அப்படி பண்ணலான்னா, ஆனால் தமிழ் சினிமாவில் ஒரு சின்ன குறை என்னென்னா, போன படத்தில் உன்னை எப்படி பார்த்தாங்களோ அடுத்த படத்தில் உன்னை டக்குன்னு அந்த அந்த கேரக்டரை வச்சே யோசிப்பாங்க, அந்த மாதிரியான அம்மா. ஸோ இன்னும் கொஞ்சம் புதுசாக நிறையா யோசித்து நிறையா கொடுத்தா நல்லாயிருக்கும். டெஃபினட்டாக கொஞ்சம் யங்கர் ரோல்ஸ் ஆர் நம்ம எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை. ஒரு படத்தில் இப்போ ரீசெண்டாக பண்ணியிருக்கேன், அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு லுக்கு கொஞ்சம் மாற்றி அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்துச்சு. அது ரொம்ப என்ஜாயபிளாக இருந்துச்சு ஆக்சுவலி.